ஹாய் சொந்தங்களே, அருமையான சாப்பாடு இன்னைக்கு. உண்மையிலேயே எண்ணெயே அம்மா ஊற்ற மாட்டாங்க, அம்மா எண்ணெயே யூஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாமே நேச்சுரலாக சமைச்சிருக்காங்க. ஆமாம், இன்றைக்கி தான் இப்படி நான் சாப்பிட்றேன். ஆனால் எண்ணெய் ஊற்றாம குழம்பு நல்லா இருக்குமோ என்னமோ நினச்சேன், ஆனால் அருமையாக இருக்குது உண்மையிலேயே. அம்மா கைப்பக்குவம். நீ தான் ஃபஸ்ட்டு இத்தனை வருஷத்தில் நான் இன்றைக்கி தான் அம்மா கையால் சாப்பிட்றேன். ஏன்னா அம்மா சமையல் கட்டுக்குள்ள அம்மாவுக்கு வேலையே இல்லை. தினமும் இருப்பாங்க, இன்னும் சமையல்காரர் வருவாங்க, அம்மாவுக்கு பூஜை வேலை அது கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமு. அது எனக்கு ஒரு உடம்புக்கு முடியலன்னு சொல்லிட்டு அம்மா தூதுவளை ரசம் வச்சுருக்காங்க. நல்லா பாவக்காய் கூட்டு, சுட்ட அப்பளம், எண்ணெய் போட்டு எதுவுமே போடாமல் ஹெல்த்தி ஃபுட்டுங்க.
இயற்கை சமையல்.
ஆமாம், இயற்கை சமையல். ஆமாம்.
என்ன கூட்டமெல்லாம் நிறைய இருக்கு?
ம், கூட்டம் இல்லை, நம்ம சகோதரர்கள் தான்.
ஆ.
ஆமாம், எல்லாம் நம்ம சகோதரர்.
நர்சரியிலேருந்து வந்திருக்காங்க.
நம்ம நர்சரியில் வந்திருக்காங்க, கன்று நிறையா கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
உங்கள் கோயிலை சுற்றி மரக்கன்றுகள் நட போகிறோம்.
ஆமாம், நம்ம ஃபார்மில் இருக்க மரக்கன்று எல்லாமே இவங்க ஃபார்மில் இருந்தால் வரும்.
சொல்லுங்க.
எந்த கண்டுமே வேஸ்ட் ஆகலை. எனக்கு இப்போ தான் அம்மா சொன்னாங்க, அப்போ சொல்லிட்டு இருந்தாங்க, இங்கே வச்ச நான் அவங்க கொடுத்த கண்டு எந்த கண்டுமே பட்டு போகலை, அருமையாக நல்லா வந்திருக்கு. அது கண்டோட தெளிவோ இல்லை அவங்க நல்ல மனசோட கொடுக்குறதான்னு தெரியல. நீங்களும் வேணும்னா அந்த நர்சரி ஃபார்முக்கு போங்க. அது தேனிக்கு பக்கத்தில் தான். நம்பர் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். நீங்கள் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு கூடுதலாக வாங்குறதா இருந்தால் விலையும் மலிவாக கொடுப்பாங்க, பொருள் தெளிவாக இருக்கும், அதுக்கு நாங்கள் கேரண்டி. நீங்கள் கண்டிப்பாக அவங்க நர்சரிக்கு போங்க, வாங்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பாருங்கள். இந்த நம்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.